Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான நெத்திலி கருவாடு தொக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவாடு தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: நூறு கிராம் நெத்திலி கருவாடு எடுத்துக்கலாம். பொடியாக கட்டின ஒரு சின்ன தக்காளி, பொடியாக கட்டின ஒரு பெரிய வெங்காயம், இடித்த பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம எடுத்து வச்ச கருவாடை இப்போ சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். முதல்ல கருவாடு இருக்கிற தலையை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற குடலை சுத்தம் பண்ணிக்கலாம். தலையோட அப்படியே போட்டால் கருவாடு கசக்கும். இப்போ வாலை கட் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கருவாடையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா கருவாடையும் க்ளீன் பண்ணதும் இப்போ சுடு தண்ணியை சேர்த்து பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கருவாட்டில் இருக்கிற தூசு துரும்பெல்லாம் அடியில் போயிடும். இப்போ கருவாடை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததும் இப்போ கருவாடில் மசாலா சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சுட தண்ணியில் கருவாடை ஊற வச்சதுனால கருவாட்டில் இருக்கிற உப்பெல்லாம் கரைஞ்சிச்சிங்க. அதனால தான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாலாம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகை சேர்த்து பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இடித்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியில் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம ஊற வச்ச கருவாடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ எண்ணெயில் கருவாடு நல்லா வதங்கி வரட்டுங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம மசாலா தட்டில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கருவாட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு லைட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கருவாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான நெத்திலி கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இது பழைய சாதத்துக்கும் கூழுக்கும் தொட்டு சாப்பிடவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த தொக்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.